மறைஞான வணக்கம். இன்னைக்கு நம்ம விவாகரத்தை பத்தி பேச போறோம். கணவன் மனைவி ரெண்டு பேத்துக்கு ஒத்து போல அப்படின்னு முதல் விவாகரத்துக்கு போகுது. விட்டு கொடுத்து போறது வாழ்க்கையில உண்டு, அதுக்கு விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? அந்த சூழ்நிலையில விவாகரத்து அவசியம்தான். இதுல ஆண் ஆணோ இல்லை பெண்ணோ பயன்படுத்துறதுல குறியா இருக்காங்க. நான் சில பெண்களையும் சில பெண்ணின் பெற்றோர்களையும் மட்டும்தான் நான் சொல்றேன். இவங்க பயன்படுத்துறதுல மட்டும் சுரண்டுறதுலையும் ரொம்ப குறியா இருக்காங்க. அவனுடைய வருமானத்தை கணக்கு பண்ணி அவனை மென்டல் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவனை தனிமைப்படுத்துகிற வேலையை பார்க்குறாங்க. இந்த சில பெண்கள் வந்து தகாத உறவுலையும் தான் தோன்றித்தனமாகவும் இருக்காங்க. அதுக்காக அந்த பையனை தான் வழிக்கு வர வைக்கிறதுக்காண்டே டைவர்ஸ் கேஸை போடுறாங்க. இன்னும் சில பெண்கள்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க தெரியுமா? இந்த உலகத்துக்காக கல்யாணம் பண்ணுறாங்க, சமுதாயம் சொல்லக்கூடாதுன்றதுக்காண்டி. அவங்க நோக்கம் என்ன, கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெற்றுட்டு டைவர்ஸ் கேஸ் போட்டு எப்படி ஜீவனாம்சம்னு ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டு நம்ம வாழ்க்கையாக தான் தோண்டித்தனமாக வாழலாம். இந்த நோக்கத்துல தான் இன்னைக்கு ஒரு நாற்பது சதவீத பெண்கள் கல்யாணம் பண்ணுறாங்க. நான் எல்லா பெண்களையும் சொல்லல, நாற்பது சதவீத பெண்கள் இதுதான் உண்மை. அவங்க புருஷங்கள் வாழ விரும்பலை. நினச்ச நேரம் நினச்சவங்க கூட வாழ்றதுக்கு, தான் தோண்டித்தனமாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பணம் தேவைப்படுது. எந்த பணம்? இந்த கேனப்பையன் புடிச்சிட்டு வாங்கின ஜீவனாம்ச பணம் தேவைப்படுது. இன்னைக்கு நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனைவி கள்ள உறவுல இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும்? ஜீவனாம்சம் கொடுத்து ஆகணும். எல்லா சட்டங்களுமே பெண்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு பெண் பணக்காரியாக இருந்து ஆண் ஏழையாக இருந்தால் ஜீவனாம்சம் வாங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது. அதெல்லாம் வந்து ரொம்ப அரிதிலும் அரிது. கோடியில் ஒரு கேஸ் கூட அப்படி ஜெயிக்கல, அது இல்லை. இப்போ ரேராக தான் ஒன்று இருக்குது. இந்த நிலை மாறணும். இந்த நிலை மாறினா சட்டம் மாற்றி அமைக்கப்படணும். ஆண்களுக்கு கடுமையான தீங்கிழைக்கக்கூடிய சட்டமாக தான் இன்னைக்கு விவாகரத்து சட்டம் இருக்குது. பெண்கள் சார்ந்த சட்டங்கள் எல்லாம் இருக்குது. அதுக்கு ஆண்கள் நல்லவர்கள் நான் சொல்ல வரல. ஆனால் பாதிக்கப்படுற ஆண்கள்ல தொண்ணூறு சதவீதம் நல்லவர்கள் அப்படின்னு நான் சொல்றேன். அந்த பத்து சதவீதம் தெளிவான ஆணை இல்லை கிரிமினல் லைன் பார்த்து அந்த டைவர்ஸ் கேஸே என்ன செய்வான், வச்சு செஞ்சிருவான். ஆனால் தொண்ணூறு சதவீதம் அந்த அப்பாவி ஆண்கள் வாழ்க்கை பாழா போகுது, அவங்க எதிர்காலம் பாழா போகுது. ரொம்ப பேர் தற்கொலை பண்றான். இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன? பெண்ணோட தான் தோண்டித்தனமும் மனைவியோட தான் தோண்டித்தனமும் அவனுக்கு ஒத்துழைப்பிக்கக்கூடிய அவனுடைய பெற்றோர்களும் அவனுக்கு உள்ள தகாத உறவுகளும் தான். தகாத உறவுவால மட்டும்தான் வச்சு செய்யறான்னு சொல்ல வரல. இன்னைக்கு பெண் இயல்பை பழி வாங்கும் குணம் படைச்சவ, அதை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். ஒரு ஆணோட பழி வாங்குற தன்மையோட பெண்ணோட பழி வாங்குற தன்மை ரொம்ப கொடூரமானது. ஆனால் அந்த தொண்ணூறு சதவீத ஆண்கள் குடிக்கு அடிமையாகி தற்கொலை பண்ணி இல்லாட்டினா வாழ்க்கையே வெறுத்து போய் அவன் மட்டும் இல்லாமல் அவனை சுற்றி உள்ள பக்கமும் அவனுக்கு பழக்க வழக்கம் எல்லாத்துக்குமே அவன் ஒரு நெகட்டிவான ஒரு ஆளாக மாறி என்ன செய்யலாம்? நெகட்டிவ் எனர்ஜியை பரப்பக்கூடியவனா மாறிட்டான் இந்த ஆண். இந்த நிலை மாறணும். விவாகரத்து சட்டத்தில் கட்டாயம் மாடிஃபை பண்ணியே தீரணும். விவாகரத்து சட்டம் கொடுமையானதாக இருக்குது. பெண்களுக்கு சாதகமாக சட்டம்ன்ற பேரில் ஆண்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிலை மாறணும். ஒரு வழக்கு போட்டோடனே வழக்கு ஸ்டார்ட் ஆனதுக்கு இடைக்கால ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஆணுக்கு இருக்கு. சரி, தீர்ப்பு வழங்கும்போது ஜீவனாம்சம் போனால் கூட பரவாயில்ல. கேஸ் நடக்கிறது வந்து அது யாரு, அவனுக்கும் அவன் வக்கீலுக்கு அவன் தான் காசு தரணும், பொண்டாட்டியோட வக்கீலுக்கும் அவன் தான் காசு தரணும். என்ன இது சட்டம்? என்ன சட்டம்? ஆணும் பெண்ணும் சமந்தால சொத்துல சொல்றீங்கல்ல, ஆணும் பெண்ணும் சமந்தான்ட்டு ஏன் ஆணுக்கு மட்டும் இப்படி இப்படி அநீதி இழைக்கிறீங்க? எல்லாத்துலேயும் சமம்னு கொண்டு வந்துட்டீங்கல்ல, ஆணுக்கு மட்டும் ஏன் அநீதி இழைக்கிறீங்க? அதனால இந்த விவாகரத்து சட்டங்கள்ல பெண்ணோட செலவு பெண்ணு தான் பார்க்கணும், ஆணோட செலவு ஆண் பார்க்கட்டும். யார் இதில் வெற்றி பெறுறாங்களோ அவங்களுக்கு தீர்ப்பு வழங்கட்டும். தகாத உறவுல உள்ள பெண்ணுக்கு நிரூபிக்கப்பட்டுட்டா ஜீவனத்தை தரப்படக்கூடாது. தான் தோண்டித்தனமாக வாழக்கூடிய பெண்ணுக்கு, இல்லை பெண் மீது தான் தவறு இருக்குது, பெண்ணோட க குணங்கள் தான் காரணமாக இருக்குன்னா அந்த பெண்ணுக்கு என்ன செய்ய முடியாது, ஜீவனத்தை தர முடியாது. ஆண் தரப்புல தவறு இருக்குன்னா மட்டும்தான் ஜீவனத்துக்கு வரணும், ஜீவனத்துக்கு ஆர்டர் போடணும். பெண் தரப்புல தவறு இருக்குன்னா அந்த பெண் வந்து இந்த ஆண் கூட வாழ்ந்த ஆண்டுகள் தான் கணக்கு பண்ணி ஒரு நஷ்ட ஈட ஆணுக்கு கொடுக்கணும். இப்படிப்பட்ட விவாகரத்து சட்டங்கள்லாம் அவசியம் வேணும். விவாகரத்து சட்டத்தில் கட்டாயம் மாற்றம் பண்ணலை அப்படின்னா இந்த ஆண் ஏன்னா பெரிய மன உளைச்சல் ஆகிக்கிட்டு இருக்கு. இது தெரியாம லேட்டாக வேற கல்யாணம் பண்றீங்க. நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்றீங்க, நாற்பத்தெட்டு வயசுல டைவர்ஸ் போயிட்டு நிற்பீங்கடா. உண்மை அதுதான்டா. லேட் மேரேஜ்னா பண்ணிடாதீங்கடா. நீங்கள் அதுக்கு சும்மா இருந்துட்டு போகலாம்டா. காசு கொடுத்து நாலு பொம்பளைட்டு போயிட்டு வாங்கடா. தப்பி தவறி கூட காசு போய் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க முடியாது. நாற்பது வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணுறேன் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சந்தோஷமா இருக்க முடியாது. அது மிகப்பெரிய சிக்கலில் தான் போய் முடியும். உங்களால் குடும்ப தாம்பத்திய வாழ்க்கையில் பெருசாக கொடுக்க முடியாது. ஒரு பெண் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை தான் நான் லவ் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றதை நிரூபிக்கணும். அவளை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும் நான் லவ் பண்ணுறத. அதனால இந்த காலத்தில் நாற்பது வயசுக்கு மேலே ஒன்று சாத்தியம் இல்லை. நீங்கள் என்னமோ கல்யாணம் பண்ணி வாரிசாகி தான் செய்ய நினைக்கிறீங்க. நாற்பது வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ண ஏற்று பாருங்க, உங்கள் குழந்தை எத்தனை வயசுல உங்களுக்கு பிறக்கும்? அந்த குழந்தையோட இருபத்தஞ்சு முப்பது வயசுல உங்களுக்கு எழுபது வயசு ஆகி போயிடும். அது வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருப்பீங்களா? நிற்கிற காலத்தில் மாத்திரை வந்து தின்னு என்ன செட்டில் ஆக முடியும்? நீங்கள் செட்டில் ஆகி நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு ஆகி போச்சுன்னா பிள்ளைகளை எப்படி செட்டில் பண்ணுவீங்க? அதனால காலங்கடந்த கல்யாணத்தை முடிஞ்சது தவிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா குழந்தை உள்ள பெண்களை நல்லா ஆராய்ச்சி பண்ணி, இப்படி நல்லா ஆராய்ச்சி பண்ணி பிடிக்கணும். ஆராய்ச்சி பண்ண தெரியலையா, ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க தெரியலையா, என்கிட்ட வாங்க, இந்த பெண் குடும்பத்துக்கு சரியா வருவா மாறமாட்டா அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு ஜாதகம் பார்த்துட்டு ஒரு ஜாதகத்தை வச்சு இல்லை, ஒரு குடும்ப விதத்தில் உட்காந்து பேசும்போதே நான் கணிச்சிருவேன். உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை இது வர நான் அமைச்சு கொடுக்கணும்னா உங்களுக்கு அமையக்கூடிய பெண், நீங்கள் திருமணம் பண்ணாலும் சரி மறுமணம் பண்ணாலும் சரி, அதை பற்றி தகவலோட இருந்து பாருங்க. அந்த பெண் வீட்டிலேயே அந்த பெண்ணிட்டையும் நான் பேசுகிறேன். சரியாக வந்தால் மட்டும் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இல்லாட்டா நான் வேணாம்னு சொல்லிடுவேன். தப்பி தவறி பொண்ணே கிடைக்கல, ஏதோ பொண்ணு கிடைச்சிருன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிடாதீங்க. திருப்பி விவாகரத்து, வாழ்க்கை வீணா போய் பாலா போய் சீரழிவீங்க. ஐம்பது வயசுக்கு அப்புறம் செத்து சுண்ணாம்பா ரொம்ப பேர் இருக்கான். நாற்பது வயசுக்கு செத்து சுண்ணாம்பா ஒன்றும் இல்லாமல் வாழ்க்கை வீணாக்கிட்டு இருக்காங்க. இந்த திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை விட துக்கம் தரக்கூடியதாக தான் எண்பது சதவீதம் இருக்குது. ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் இல்லை, எண்பது சதவீதம் இருக்குது. திருமணமான பல ஆண்கள் மாதம் ஒரு தடவை கூட, நல்லா கவனிங்க, மாதம் ஒரு தடவை கூட குடும்ப உறவுல இருக்க முடியல. அதனாலே புரிஞ்சு நடந்துக்கோங்க. விவாகரத்து சட்டத்தில் கட்டாயம் சீர்திருத்தம் பண்ணி ஆகணும். ஆண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் அதை மாற்றி அமைக்கப்படணும். பேரன்பு வந்தனம்.